அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவின் 78வது சுதந்திர தின கொண்டாட்டத்தில் உங்களை இந்த காணொளி வழியாக சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய இரட்சணிய சேனை இந்திய தென்கிழக்கு மாகாணத்தின் மாகாண தளபதியின் சார்பாக நான் உங்கள் முன்னிலையில் நின்று கொண்டிருக்கிறேன். ஆகையினாலே நம்முடைய மாகாண தலைவர்கள் கேர்னல் லால் புலியானா, கேர்னல் லாலுன்லுய் இவர்களுடைய சார்பிலே தென்கிழக்கு இந்திய மாகாணத்தின் அனைத்து வீரர்களுக்கும், உத்தியோகஸ்தர்களுக்கும், குழந்தைகளுக்கும், சிறு வீரர்களுக்கும், அனைத்து பணியாளர்களுக்கும், அனைத்து நம்முடைய நிறுவனங்களுக்கும், பள்ளிகளுக்கும் நம்முடைய இந்திய தேசத்தினுடைய 78வது இந்த சுதந்திர தின வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். 78 ஆண்டுகள் கடந்து போன இந்த அடர்த்தியான இரத்தமும் சதையும் சரித்திரமும் நிறைந்த இந்த நாளை அதை நினைவு கூறுவதற்கு நாம் அனைவரும் இன்று உயிரோடு இருப்பதற்கு ஆண்டவரும் நம்முடைய இரட்சகருமாகிய கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். ஆகையினாலே நம்முடைய அருள்நாதர் உயிர்த்தெழுந்த மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை நான் இந்த காணொளியின் வழியாக சந்திப்பதிலும் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பதிலும் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இயேசு கிறிஸ்து யோவான் சுவிசேஷத்திலே சொன்னதான ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு இந்த 78 வருஷ இந்திய வரலாற்றின், சுதந்திர இந்தியாவின் வரலாற்றின் நினைவு கூறுதலாக உங்களுக்கு நான் கூற ஆசைப்படுகின்றேன். யோவான் சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 31 32 வசனங்களிலே இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்திலே நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராயிருப்பீர்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்தபோது அவரை சுற்றி இருந்த உலகம், அவரை சுற்றி இருந்ததான மனிதர்கள், அன்றைக்கு இருந்த அரசியல் சூழலின் ஒரு காட்சி எனக்கு தற்போதைய இக்காலத்தின் அரசியல் சூழல் எனக்கு அதை ஞாபகப்படுத்துகிறது. ஆண்டவர் சொல்லுகின்றார், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்பதாக. அப்போஸ்தலனாகிய பவுல் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 26வது அதிகாரத்திலே ஒரு உரையாடலிலே ராஜாவாகிய அகிரிப்போடும் பெஸ்துவோடும் சம்பாஷணை செய்கிற போது அவரும் ஒரு வார்த்தையை சொல்லுவார். எனக்கு அது இப்பொழுது நினைவுக்குள் வருகின்றது. நான் எப்படியெல்லாம் இருந்தேன் சமயம் சார்ந்த விஷயங்களிலே, நியாயப்பிரமாணம் சார்ந்த விஷயங்களிலே நான் எப்படியெல்லாம் இருந்தேன், இன்றைக்கு நான் எப்படி மாறியிருக்கிறேன், அதை குறித்து இங்கு இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். அவர்களுக்கு மனதிருந்தால் அவர்கள் இதை சொல்லலாம் என்று அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 26ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே பவுல் சொல்லுவார். ஆகவே எல்லாருக்கும் தெரியும், நன்மை என்னதென்று தெரியும், சத்தியம் என்னதென்று தெரியும். ஆனால் சத்தியத்தை பேசுவதற்குள்ள மனம் இன்றைக்கு இல்லை. சத்தியத்தை சத்தியம் என்று சொல்லுவதற்கோ, சத்தியத்தை பேசுகிறவர்களுக்கு ஆதரவாக நிற்பதற்கோ, சத்தியத்திற்கு சான்றாக, நன்மைக்கு, யதார்த்தத்திற்கு, உண்மைக்கு உதாரணமாக, அதற்கு உதவியாக நிற்பதற்கு இன்றைக்கு மனிதர்களுக்கு மனமில்லை. இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலும் சத்தியம் என்னது, இதுதான் நல்லது, இதுதான் நன்மை, இதுதான் உண்மை, இந்த மனிதனிடத்திலே எந்த அளவும் தீமை இல்லை, இவர் சட்டத்துக்கு விரோதமாக எந்த குற்றமும் இவரிடத்திலே காணப்படவில்லை என்பது அனைவருக்கும் தெரியும். யூத தலைவர்களுக்கும் தெரியும், அன்றைக்கு இருந்ததான ரோம அதிகாரிகளுக்கும் தெரியும், ராஜாக்களுக்கும் தெரியும், போர் வீரர்களுக்கும் தெரியும். ஆனால் ஒருவருக்கும் அந்த சத்தியத்தை, அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளவும், அதை ஒத்துக்கொள்ளவும், அதை பேசவும், அந்த உண்மைக்கு அல்லது அந்த நன்மைக்கு அல்லது அந்த சத்தியத்திற்கு ஆதரவாக நிற்கவோ பேசவோ அதற்கு உதவியாக தங்களை பிரதிபலிக்கவோ யாருக்கும் மனமில்லை என்பது உண்மை. பவுல் சொல்லுகின்றார், அவர்களுக்கு மனம் இருந்தால் சொல்லலாம் என்று சொல்லு.
ஒரு உண்மையை நான் உங்களுக்கு இங்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். India ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி நடு இரவு 1947ஆம் ஆண்டு சுதந்திரத்திற்காக ஆயத்தப்படுகிறதான ஒரு இரவும் பகல் போல காட்சியளித்த India, ஆங்கிலேயர்களுடைய கடைசி கமாண்டர் மவுண்ட் பேட்டன் இந்தியாவினுடைய சுதந்திரத்தினுடைய ஆணையை பண்டித் ஜவஹர்லால் நேரு அவர்கள் கையிலே கொடுக்கின்ற போது அந்த நாள் ராத்திரியிலே India முழுவதும் இரவையும் பகலாக்கி மகிழ்ச்சியோடு இந்திய மூவர்ண கொடியை கரத்தில் ஏந்தி இந்தியாவின் சுதந்திரத்திற்காக போராடின போராட்டக்காரர்கள், புரட்சியாளர்கள், பாமர மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சி வெள்ளத்திலே மூழ்கி கொண்டிருந்த நேரத்திலே இந்த ஒட்டுமொத்த சந்தோஷத்திலும் கலந்து கொள்ளாமல், ஆனால் இந்தியாவின் தந்தை என்று அழைக்கப்பட்டவரும் தன்னுடைய அகிம்சையின் வழியாக இந்த சுதந்திரத்தை வென்று எடுத்தவருமாகிய போர்பந்தரிலே பிறந்த குஜராத் மாநிலத்தினுடைய காந்தியடிகள் அந்த கொண்டாட்டத்திலே இல்லை. அவர் எங்கிருந்தார் என்பது அந்த இந்திய கொண்டாட்டத்திலே ஈடுபட்டிருந்ததான அநேக மக்களுக்கு தெரிந்திருக்கவும் இல்லை. அன்றைக்கு அவர் இந்த கொண்டாட்டங்களை எல்லாம் விட்டு விலகி ஒரு இடத்திலே தனிமையாய் போய் அமர்ந்திருந்தார் கல்கத்தாவிலே. அவர் அன்றைக்கு ராத்திரி அங்கு இருந்திருக்காவிட்டால், வரலாற்று கொண்டு சொல்லுகிறதான உண்மை என்னவென்றால், அவர் அன்று அப்படி அங்கு போய் இருந்திருக்காவிட்டால் அன்றைக்கு ஒரு பெரிய கிளர்ச்சி கல்கத்தாவிலிருந்து புறப்பட இருந்த ஒரு கிளர்ச்சியை தடுத்திருக்க முடியாது என்பது வரலாற்றில் ஒரு மறைக்கப்பட்ட ஒரு சான்று என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த நாட்டிலே இன்றைக்கு சுதந்திரத்தின் தன்மை என்னவென்று நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சுதந்திரம் கிடைத்த போது ஆங்கிலேயர்கள் கூட இந்த சுதந்திரத்திற்கு கொண்டாடுவதற்கு உத்தரவாதமாக இந்த இந்தியாவிலே அநேக மாண்புகளை விட்டு சென்றார்கள். இந்தியாவின் சுதந்திரத்தின் உத்தரவாதம் அதனுடைய இறையாண்மை, இந்தியர்கள் நாம் அனைவரும் சகோதரர்கள் என்ற சகோதரத்துவம், சமய சார்பற்ற சமய சகிப்புத்தன்மை, இந்தியாவினுடைய அடர்த்தியான பாரம்பரியம், India மக்களிடையே காணப்பட்டதான பல்வேறு மொழிகள், ஜனங்களுடைய பண்பாட்டு பழக்க வழக்கங்கள், இவையெல்லாம் இந்திய சுதந்திரத்தினுடைய கிரீடங்களாகும். இந்திய சுதந்திர கிரீடத்தின் மகுடங்களாக, மணிகளாக இருப்பவை அதனுடைய சகோதரத்துவம், சகிப்புத்தன்மை, விட்டு கொடுக்கின்ற தன்மை, இந்து முஸ்லீம் பல்வேறு மதத்தினரும் சமயத்தினரும் ஒரே குடியிருப்பிலே, ஒரே கிராமத்திலே, ஒரே பட்டணத்திலே, ஒரே தெருவிலே பகிர்ந்து வாழுகின்ற அந்த பரந்த மனப்பான்மையும் இன்றைக்கு அந்த சுதந்திரத்தின் உத்தரவாதத்தை சவால் விடுகின்ற ஏதுக்களாக மாறி இருக்கின்றன. இன்றைக்கு மனங்களிலே விஷம் விதைக்கப்பட்டிருப்பது போல காணப்படுகிறது. இதற்கு இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிற அநேகம் நிகழ்ச்சிகளெல்லாம் நமக்கு அதற்கு உதாரணமாக காணப்படுகிறது. மக்களுடைய மனதிலே உண்மை என்னவென்பது தெரியும். மக்கள் நன்மை என்பது என்ன என்பது அவர்களுக்கு தெரியும். சத்தியம் என்ன என்பது மக்களுக்கு தெரியும். எது நல்லதாக இருக்கும் என்கின்ற யூகிக்கின்ற திறனும் அந்த வருங்காலத்தை குறித்து கணிக்கின்ற ஆற்றலும் இந்தியர்களுக்கு உண்டு. இந்திய மண்ணிலே பிறந்தவர்களுக்கு உண்டு. இந்தியாவினுடைய வளர்ச்சியும் அதனுடைய பரந்த நிலப்பாங்கு, மனிதர்களுடைய உள்ளங்கள், இவைகளிலெல்லாம் நாம் இந்த சுதந்திரத்தை போற்றி கொண்டாடுகின்றதான வழியிலே நல்ல வளங்களெல்லாம் இந்த இந்தியாவில் இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு எல்லாம் மாறி காணப்படுகிறது போல இருக்கின்றது. சகோதரத்துவத்திற்கு விஷம் வைக்கின்றதான ஏதுக்கள், மத சகிப்பு தன்மைக்கு விரோதமாக செயல்படுகிறதான பல்வேறு தந்திரங்கள், சூழ்ச்சிகள், பல்வேறு அரசியல் நிலவரங்கள், இவைகளெல்லாம் பார்க்கும்போது ஆண்டவர் சொல்லுகின்றார், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நமக்கு நன்றாக சத்தியத்தை அறிகின்ற நன்மை இதுதான் அல்லது இதுவே உகந்தது என்பது நமக்கு நன்றாக தெரியும். அந்த மனமும் அந்த ஆற்றலும் இருப்பினும் நம்மால் அதற்கு சான்றாக பேச முடியவில்லை. அதற்கு சான்றாக நம்மை சுதந்திரமாக நம்மை அதற்கு விட்டு கொடுக்க முடியவில்லை. நமக்குள் இருக்கின்ற இன்னொரு மனிதனுக்குள்ளே நாம் கட்டுப்பட்டு அடைபட்டு சிறைப்பட்டு இருந்தவர்கள் போல மனிதனுடைய மனங்கள் இன்றைக்கு காணப்படுகின்றது. ஏதோ ஒரு காரியத்துக்கு பயந்தது போல், இதுதான் நன்மை, இதுதான் உகந்தது, இதுதான் சிறந்தது, இதுதான் சத்தியம், இதுதான் யதார்த்தம் என்று தைரியமாக இன்றைக்கு பெரும்பான்மையான மக்கள் சொல்ல முடியாதபடிக்கு மாறியிருக்கிறார்கள். மனங்கள் புதிதாக வேண்டும், பழைய சிந்தனைகள் அழிய வேண்டும், புதிய மனம் நமக்கு உண்டாயிருக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர் 12ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே சொல்வது போல, அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். இந்த 78வது சுதந்திர தினத்தினுடைய இந்த நாளிலே தென்கிழக்கு இந்திய இரட்சணிய சேனையாருக்கு நம்முடைய மாகாண தலைவர்கள் சார்பாக நான் விடுக்கின்றதான அறைகூவல் என்னவென்றால், நாம் அனைவரும் சத்தியத்தை அறிந்தவர்கள். நாம் இந்த இந்திய தேசத்தினுடைய கட்டமைப்பிலே, இந்திய தேசத்தினுடைய புனரமைப்பிலே, இந்திய தேசத்தினுடைய வறுமை ஒழிப்பிலே, இந்த இந்திய தேசத்தினுடைய கல்வி அறிவிலே நாம் எல்லாரும் பங்கு பெற்றவர்கள். நாம் அதற்கு கையளித்தவர்கள், அதற்காக நாம் சேவை செய்தவர்கள், இந்திய நாட்டை உருவாக்கியவர்கள். இன்றைக்கு நம்மால் உண்மையை உரக்க கூற முடியாதபடிக்கு அநேகம் இடங்களிலே குறுகி கூனி காணப்படுகின்ற சூழ்நிலை நம்மை சுற்றிலும் காணப்படுகின்றது. பல்வேறு ஏதுக்கள், சக்திகள் அதனை ஊக்குவிக்கும் வண்ணம் இன்றைக்கு ஏராளம் சக்திகள் கிரியை செய்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழலிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நம்முடைய அனைத்து வாலிபர்களுக்கும், இந்த அனைத்து குழந்தைகளுக்கும், இந்த அனைத்து குடும்ப தலைவர்களுக்கும், அன்பு சகோதரிகளுக்கும் சொல்லுகிறதான அறைகூவல், சத்தியம் நமக்கு நன்றாக தெரியும். மாயையான பொய்யான அந்த ஒரு தோற்றத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும். உள்ளதை உள்ளதென்று சொல்லுங்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் அனைத்தும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. இதற்கு அப்பால்பட்ட அனைத்தும் பாவத்தினால் உண்டானதாகும். அப்படி சத்தியத்தை சத்தியமாக சொல்லுகின்ற அந்த மனம், உண்மைக்கு உதவியாக நிற்கின்ற அந்த வாழ்க்கை நிலை நம் அனைவருக்கும் வேண்டும். நாம் அனைவரும் அதற்காக சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். ஆகவே இந்த 78வது சுதந்திர தின நாளிலே நம்மை போன்ற இதர கிறிஸ்தவ அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும், இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் நான் விடுக்கின்ற அன்பான வேண்டுகோள், நன்மைக்கு ஆதரவாக நாம் நிற்போம். உண்மை என்று தெரிந்தால் அந்த உண்மையை சொல்லுவதற்கு தயக்கமின்றி நிற்போம். ரவீந்திரநாத் தாகூர் இந்த இந்திய தேசத்தினுடைய உண்மையான சுதந்திரம் எப்போது என்று சொல்லும்போது தன்னுடைய கவிதையிலே சொல்லுகிறார், தலை நிமிர்ந்து என் நாடு தைரியத்தோடு நடக்கின்ற அந்த நாளே என் தேசத்திற்கு வரும் உண்மையான சுதந்திரம் என்று சொல்லுகின்றார். தலை நிமிர்ந்து நடக்கின்ற தைரியம், அந்த தைரியம் எப்பொழுது வரும் என்றால், உண்மையை எப்பொழுது உண்மை என்று ஒத்துக்கொள்கிறோமோ, நன்மையை எப்பொழுது நன்மை என்று பேசுகிறோமோ, எப்பொழுதும் நன்மையை தீமை என்றும் தீமையை நன்மை என்று நமக்கு முன்பதாக சித்தரித்து காட்டுகிறதான் அநேகம் காட்சிகள், அநேகம் சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் எல்லாரும் அநேகர் நம்மை சுற்றிலும் அற்ப ஆதாயங்களுக்காக, இந்த உலக பிரகாரமான சில சில நன்மைகளுக்காக, சில வசதிகளுக்காக தங்களுடைய குழந்தைகள், தங்களுடைய குடும்பம், தன்னுடைய இனம், தன்னுடைய ஜாதி, தன்னுடைய கூட்டம் என்று சொல்லுகிற அந்த பாதுகாப்புக்குள்ளாலே இருந்து கொண்டு, அந்த வளையத்திற்குள்ளே இருந்து கொண்டு, ஒரு குறுகிய மனதிற்குள்ளே ஆக இருப்பதினாலே சத்தியத்திற்கு சத்தியமாக சொல்ல முடியவில்லை. சத்தியத்திற்கு புறமுதுகு காட்டுகிறவர்களும் சத்தியம்தான் விடுதலையாக்கும் என்கிறதான அந்த அந்த ஒரு உணர்வு இல்லாதபடிக்கு அநேகர் இன்றைக்கு சத்தியத்திற்கு புறமுதுகு காட்டி கொண்டிருக்கிறதான காட்சி நம்மை சுற்றிலும் நடந்து கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் அனைவரும், ஆண்டவர் எப்பொழுதும் சத்தியத்திற்கு சான்றாக நின்றவர். சத்தியமே விடுதலையாக்கும் என்பதிலே நமக்கு எந்த அளவும் சந்தேகம் வேண்டாம். பொய்யும் உண்மையும் சந்திக்கும் போது பொய் தற்காலிகமாக ஜெயிப்பது போல தோன்றும். ஆனால் உண்மை நீண்ட நாள் உறங்குவதில்லை. சத்தியத்தை பூமிக்குள் புதைக்க முடியாது. அது கட்டாயம் இந்த பூமியின் பரப்பை கிழிக்கும். உண்மை ஒரு நாள் இந்த பூமியின் கடினமான பரப்பை உடைக்கும். அது கட்டாயம் முளைக்கும். சத்தியமே விடுதலை தரும். உண்மையுள்ள மனம், மாய இல்லாத மனம், மாய இல்லாத பேச்சு, பொய்யுரையாத நாவு கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டது. அத்தகைய ஒரு விடுதலையான ஒரு வாழ்வை நாம் விரும்பி அதற்கு சான்றாக நாம் வாழ்வதற்கு இந்த நாளிலே நாம் அதற்கு ஒரு ஒப்பு கொடுத்து நாம் அதற்கு நாம் வாழ்வதற்கு நாம் இன்றைக்கு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம்.
இந்த சுதந்திர போராட்ட வீரர்களையும் தியாகிகளையும் இவர்களுடைய வாழ்வையெல்லாம் நினைக்கும் போது அவருடைய வாழ்வினுடைய இன்னொரு பக்கம் நம்ம ஒருவருக்கும் தெரியாது. அவருடைய போராட்டத்தினுடைய சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்ற ஒவ்வொரு தியாகிகளும் ஒவ்வொரு போராட்டக்காரர்களும் அவர்களுக்கென்று நல்ல குடும்பம் இருந்தது, அவர்களுக்கென்று ஒரு பெரிய அந்தஸ்துகள் எல்லாம் இருந்தது. ஆனால் வெளிப்பட தன்மையோடு உண்மையை உண்மை என்று ஏற்றுக்கொண்டு இந்த நாட்டுக்காக உண்மையாக அவர்கள் தங்களை அர்ப்பணித்தார்கள். அந்த உண்மை இன்றைக்கு சவால் விடப்படுகிறது. அந்த உண்மைக்கு இன்றைக்கு சவால் விடப்படுகிறது. அரசியல் சாசன சட்டம் நமக்கு தருகின்றதான சுதந்திர இந்தியாவினுடைய அந்த சுதந்திரத்தின் உத்தரவாதம் நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டம் இவை எல்லாவற்றையும் உள்ளடக்கியது அது. ஆனால் இந்த காலங்களிலே பல்வேறு அரசியல் சூழல்களும் இந்த இந்தியாவிலே நடைபெறுகின்ற அநேகம் சம்பவங்களும், India ஒரு அருமையான நாடு, அழகான பழம்பெரும் நாடு, நாம் அனைவரும் சகோதரர்கள். இங்க இருக்கின்றதான திருச்சபைகள், இங்க இருக்கிறான நமக்கொத்த சகோதரர்கள் சகோதரிகள், India நாட்டை போன்ற ஒரு அழகான வளமான மகிழ்ச்சியான ஒரு நாட்டை கண்டுபிடிக்க முடியாது. அத்தகைய அழகிய நாட்டிலே, அத்தகைய ஒரு மாபெரிய நாட்டிலே நாம் இந்தியர்களாக, அதிலும் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இந்த நாட்டிலே நாம் இருப்பது நாம் செய்த சிறந்த பாக்கியம். நாம் கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜாதி, நாம் பாக்கியம் உள்ள ஜனம். ஆகையினாலே மனங்கள் புதிதாகட்டும். உண்மைக்கு உண்மை உறங்க விடாதபடிக்கு, உண்மை எப்பொழுதும் கிரியை செய்யும்படிக்கு நம்முடைய பேச்சிலே, நம்முடைய நடத்தையிலே, நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் உண்மைக்கு உதாரணமாக, உண்மைக்கு சான்றாக நாம் வாழ்வதற்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். கட்டாயம் அது நம்மை விடுதலை செய்யும். அது நமக்கு மகிழ்ச்சி தரும். சத்தியம் ஒருபோதும் உறங்குவதில்லை. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். இந்த வார்த்தைகளை கேட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் தம்முடைய சத்திய வார்த்தைகளால் கர்த்தர் உங்களை முத்திரையிடுவாராக. மறுபடியும் it's my pleasure to wish you all the very happy 78th Independence Day. And on behalf of our territorial leaders, Colonel Lal Buliana and Colonel Lal Louis, and my wife, Chief Secretary Lieutenant Colonel Shanti, we all join together, and the THQ, the section heads and all the THQ family, we wish you all very happy 78th Independence Day. God bless you. இந்த நேரத்தை நாம் ஜெபத்தோடு நிறைவு செய்வோம். நம்முடைய நாட்டுக்காக, இந்த சுதந்திர இந்தியாவினுடைய ஆசீர்வாதத்திற்காக நாம் ஜெபிப்போம்.
எல்லாவற்றுக்கும் சிருஷ்டிகரும் பாதுகாவலரும் ஆளுகிறவரும் சர்வபூரணருமான எங்கள் ஒரே பிதாவாகிய தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய இந்திய நாட்டிற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். எங்கள் நாட்டினுடைய எல்லா வளங்களுக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். எங்கள் நாட்டில் காணப்படுகின்ற அனைத்து மொழிகளுக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். எங்கள் நாட்டில் காணப்படுகிற அனைத்து மாநிலங்களுக்காக நன்றி சொல்கிறோம். எங்கள் நாட்டினுடைய மத்திய மாநில அரசுகளுக்காக நன்றி சொல்கிறோம். அரசியல் கட்சிகளுக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். இந்த 78வது சுதந்திர தின கொண்டாட்டத்தில் நாங்கள் இந்த சுதந்திர தினத்திற்காக பாடுபட்ட ஆண்டவரே, பெயர் தெரியாத அநேகம் ஆயிரம் ஆயிரமான தலைவர்கள் ஆண்டவரே, அவர்கள் இந்த தேசத்திற்காக அவர்கள் செய்த தியாகத்தை நினைவு கூறுகின்றோம். அவர்களுடைய தியாகங்கள், அவர்களுடைய உண்மையான வாழ்க்கைகள் எங்களுக்கு இன்றைக்கு ஆசீர்வாதங்களாக நினைவூட்டலாக நிற்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்களும் எங்களுடைய நாட்டிற்கு ஆண்டவரே உண்மையாகவும் எங்கள் தேசத்தை நேசிக்கும் மனதோடு நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை தாரும். எங்கள் நாட்டை அச்சுறுத்தும் இதர அனைத்து ஆண்டவரே கிரியைகளுக்கும் நாங்கள் எதிர்த்து நிற்கின்ற திராணியும் பலனையும் தாரும். எங்கள் நாட்டை ஆண்டவர் ஆசீர்வதித்தருளும். எங்கள் நாடு உமக்கு சொந்தமாகட்டும். உம்முடைய சத்தியத்தினாலும் உம்முடைய வசனத்தினாலும் எங்கள் இந்திய தேசம் செழிக்கும்படிக்காக நாங்கள் எங்கள் நாட்டை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவர் எங்களை ஆசீர்வதியும். அழிவின் பாதையிலே எடுத்து செல்ல நினைக்கும் அனைத்து சக்திகளையும் வேதுக்களுக்கு எதிராக எங்கள் ஆண்டவரே நாங்கள் ஆவியானவரோடு நாங்கள் கொடி பிடிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவர் எங்கள் தேசத்தை ஆசீர்வதியும். எங்கள் தேசத்தின் அனைத்து குடிமக்களையும் ஆசீர்வதித்தருளும். அனைத்து மாநிலங்களையும் ஆசீர்வதியும். எங்கள் இரட்சணிய சேனை ஆசீர்வதித்தருளும். எங்கள் இரட்சணிய சேனையின் பணிகளை ஆண்டவர் ஆசீர்வதியும். இந்திய தென்கிழக்கு மாகாணத்தின் அனைத்து எங்கள் மக்களையும் ஆசீர்வதியும். அனைத்து டிவிஷன்கள், டிஸ்ட்ரிக்டுகள், அனைத்து இன்ஸ்டிடியூஷன்களையும் ஆண்டவர் ஆசீர்வதியும். இந்த நாள் எங்கள் ஜனங்களுக்கு ஆசீர்வாதமும் மகிழ்ச்சியும் புத்துணர்வும் ஊக்கமும் அளிக்கின்ற நாளாக இருக்க நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்கள் ஆண்டவருக்கே சகல மகிமையும் நாங்கள் செலுத்துகின்றோம். இயேசு இரட்சகரின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் இவைகளை தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இப்போது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தெய்வத்தினுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் சிநேகமும் சமாதானமும் நம் அனைவரோடும் இந்திய தேசத்தோடும் தங்கியிருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.